ஒரு ஜாலியான பாட்டு தான் இது. மற்றபடி யாரையும் குறை சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. ஜாலியான பாட்டாக மட்டும் இதை கேளுங்க. வாழ்க வளமுடன். காலை வணக்கம்.
அம்பலக்கும் பொம்பளைக்கும் அவசரம் அத காதல்னு சொல்லுறாங்க அனைவரும். காதல் ஒரு கண்ணா மூச்சி கலவரம், அது எப்போதுமே போதையான நிலவரம். அம்பலைக்கும் பொம்பளைக்கும் அவசரம், அத காதல்னு சொல்லுறாங்க அனைவரும். காதல் ஒரு கண்ணா மூச்சு கலவரம், அது எப்போதுமே போதையான நிலவரம். அப்போ ஆணு பெண்ணும் ஒத்துமையா இருந்துச்சு, அது காதலில் உலகத்தையே மறந்துச்சு. அது வாழ்ந்த போதிலும் இல்லை இறந்த போதிலும் அது பிரிஞ்சதே இல்லை, அது மறைஞ்சதே இல்லை. ஜோடி ஜோடியா எங்க செத்து கிடக்குண்டா, அதை தூக்கும் போதெல்லாம் என் நெஞ்சு வலிக்கண்டா. என்ன ஜோடி ஜோடியா எங்க செத்து கிடக்குண்டா, அதை தூக்கும் போதெல்லாம் என் நெஞ்சு வலிக்கண்டா. நீ சொல்லும் காதலெல்லாம் மலை ஏறி போச்சு சித்து, தும்மல்ல போல வந்து போகுது இந்த காதலு. காதல்னு சொல்லுறாங்க கண்டபடி சுத்துறாங்க, டப்பு குறைஞ்சா மப்பு குறைஞ்சா தள்ளி போறாங்க. காதல் எல்லாமே ஒரு கண்ணா மூச்சு, ஆணும் பெண்ணுமே தினம் காணா போச்சு. காதலில தற்கொலைகள் குறைஞ்சே போச்சு. அட உண்மை காதலே இங்க இல்ல சித்தப்பு, இங்க ஒருத்த சாவுறான் ஆனா ஒருத்த வாழுறான். என்னடா உலகம் இதில் எத்தனை கலகம், இங்க காதலே பாவம் அது யார் விட்ட சாபம். அம்பலைக்கும் பொம்பளைக்கும் அவசரம், அத காதல்னு சொல்லுறாங்க அனைவரும். காதல் ஒரு கண்ணா மூச்சு கலவராயோ. இன்னைக்கு காதலெல்லாம் ரொம்ப ரொம்ப மாறிடுச்சு. கண்ணை பாக்குது, கையை கோக்குது, ரூமை கேக்குது. எல்லாம் முடிஞ்ச பின்னும் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு வாழுறவங்க ரொம்ப பேருடா, கேட்டு பாருடா. இப்ப காதல் தோத்துட்டா யாரு சாவதே இல்லை. அட பொண்ணு தோத்துட்டா பொண்ணு இருக்குது உள்ள.
இப்பெல்லாம் தேவதாசு எவனோ இல்லை. அவன் பொழுது போக்குக்கு ஒரு ஃபிகரை பார்க்குறான், அவ செலவு பண்ணத்தான் ஒரு லூசை தேடுறா. ரெண்டு பேருமே இங்க பொய்யா பழகுறா, ரொம்ப புளிச்சு போச்சுன்னா கை குலுக்கி பிரிகிறா. அவன் பொழுது போக்குக்கு ஒரு ஃபிகரை பார்க்குறான், அவ செலவை பண்ணத்தான் ஒரு லூசை தேடுறா. ரெண்டு பேருமே இங்க பொய்யா பழகுறா, ரொம்ப புளிச்சு போச்சுன்னா கை குலுக்கி பிரியறா.
இது வந்து ஒரு பாட்டாக மட்டும் பாருங்க, இதில் இருக்கிற வரிகள்லாம் நம்மளுக்கு தேவையில்ல. ஆமாம், ஜாலியான பாட்டாக அப்படியே ஜாலியாக கேட்டுட்டு ஜாலியாக நாளை ஆடு ஆரம்பிங்க. ஜாலியான பாட்டு மட்டும்தான், இதில் இருக்கிற கருத்தெல்லாம் நம்மளுக்கு தேவையில்ல.